வணக்கம். இன்றைக்கி பார்க்கில் நடக்கிறவங்க ரொம்ப அதிகம். ஒரு காலத்தில் இந்த நடைங்கிறதுல ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ ஏன் நடக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உணவு முறைகளே மாறிப்போச்சு. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, நான் ஒரு குக் கிராமத்தில் பிறந்தவன். அந்த கிராமத்தில் நெல்லுச்சோறுங்கிறது, அரிசிச்சோறுங்கிறதே ரொம்ப அபூர்வம். ஏதாவது ஒரு நல்ல நாள், விசேஷமான நாள், அந்த நாளில் தான் நெல்லுச்சோறு. அது வசதியான வீட்டில் மட்டும்தான் பொங்குவாங்க. மற்ற ஏழைகள் வீட்டுகளில், தொழிலாளர்கள் வீட்டுகளில் நல்ல நாளுக்குத்தான் நெல்லுச்சோறு இருக்கும், தோசை இருக்கும். அரிசி தோசைலாம் அந்த நல்ல நாளில் தான் இருக்கும். கூடுமான வரைக்கும் கம்மங்கூழ், ராகி கூழ், அதுக்கப்புறம் நவதானியங்கள், கம்பரிசி, சாமச்சோறு, இந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது நீங்கள் நம்ப மாட்டீங்க, சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் கிராமத்தில் தோசை சுட்டாங்கன்னா அந்த நல்ல நாள் அன்னைக்கு பாக்கெட்டுக்குள்ளே தோசையை போட்டு வெளியே வந்து அதை ரசித்து சாப்பிட்ட ஆட்களை நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி உலகம் மாறிப்போச்சு, உணவுகளே மாறிப்போச்சு. இப்போ அரிசிங்கிறது சர்வ சாதாரணமான உணவாகிவிட்டது. ஆகையினால அந்த காலத்தில் எதெல்லாம் சாப்பிட்டாங்களோ அதை விட்டுட்டு அரிசி சாப்பிட்றதுனால இப்போ சுகரு ரொம்ப கூடி போச்சு. சரி, அரிசிக்கும் சுகருக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்பீங்க. உண்மையான தியரி என்னன்னு கேட்டிங்கன்னா, carbohydrate convert into sugar, sugar gives energy according to the physical work, not mental work. According to the physical work, the energy will be destroyed. Rest of the energy will be accumulated either in the form of hyperglycemia or hypercholesteremia. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாவுச்சத்துக்கள் சர்க்கரை சத்தாக மாறும். அந்த சர்க்கரை சத்துகள் உடலுக்கு வலுவையும் தெம்பையும் கொடுத்து உடல் உழைப்பு, மூளை உழைப்பல்ல, உடல் உழைப்பு, உழுவது, வண்டி ஓட்டுவது, சைக்கிளில் வியாபாரம் செய்வது போன்ற உடல் உழைப்புகளில் பயன்படும் பொழுது அந்த சர்க்கரையானது சிதைந்து விடுகிறது. மீதி உள்ள சர்க்கரை இரத்தத்தில் சர்க்கரை நோயாகவோ அல்லது கொழுப்பாகவோ, கொழுப்பு சத்தாகவோ இரத்தத்தில் கலந்து தொப்பை வருகிறது. ஆளை பார்த்தீங்கன்னா ஆளை பார்த்தா அழகு போல், அழகை பார்த்தா இளவு போலங்கிற மாதிரி கடுமையான குண்டும் தடியும் தொப்பையுமா இருக்காங்க. ஆகையினால இதுக்கெல்லாம் காரணம் உணவு பழக்கங்கள். உணவு பழக்கங்களை நல்ல திறமையான மருத்துவர்களை பார்த்து தெரிந்து கொண்டு அவற்றிற்கேற்ப, வியாதிக்கேற்ப, சர்க்கரையின் அளவுக்கேற்ப நீங்கள் சாப்பாட்டை சரி கொள் சரி பண்ணி கொள்ளலாம். உதாரணமாக நீங்கள் மாவுச்சத்தை சாப்பிடக்கூடாது என்கிறீர்கள். மாவுச்சத்தில் எதில் இருக்கிறது? மைதாவில் அதிகம் இருக்கிறது, அரிசியில் இருக்கிறது, கோதுமையில் இருக்கிறது. இந்த மூணையும் சாப்பிடக்கூடாதுன்ட்டு நாங்கள் என்னத்தை சாப்பிட்றது? பருப்புகளில் சர்க்கரை சத்தே இல்லை. பருப்புகளில் புரதச்சத்து தான் இருக்கிறது. புரதம் சீக்கிரம் செரிக்காது. புரதம் சாப்பிட்டால் இரத்தம் கூடும், கொழுப்பு கரையும். எனவே புரதம் சேர்ந்த உணவுகளை ஒரு வேளை சாப்பிடலாம் அல்லது இரண்டு வேளை சாப்பிடலாம். இதை டாக்டருடைய ஆலோசனைக்கேற்ப, உங்களுடைய சுகர் லெவலுக்கேற்ப, சர்க்கரையினுடைய இரத்தத்தில் கலந்த சர்க்கரையினுடைய அளவுக்கேற்ப மருந்து சாப்பிட்டு தான் தீர வேண்டும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் ஒன்று குறிப்பாக சொல்கிறேன். சர்க்கரை வியா வியாதிக்காரங்களும் பிபி வியாதிக்காரங்களும் நான் சாப்பாட்டிலே கண்ட்ரோல் பண்ணிட்டேன், யூடியூப்பை பார்த்து இந்த கஷாயம் குடிச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தயவு செய்து சொல்லாதீர்கள். நான் ஒரு வரலாறு அந்த இடத்துல பதிய வைக்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஒரு பிரபல இயக்குனர் வளர்ந்து கொண்டிருந்த நேரம் இரண்டு படங்கள் எடுத்திருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு ஒரு மகள் பிறந்தாள். அந்த மக பிறந்த நேரத்தில் அவருக்கு எதிர்காலம் சிறப்பாக அமைஞ்சுது. ஆனால் அந்த மகள் பிறந்த ஓராண்டுக்குள் அந்த பெண்ணுக்கு கேன்சர் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. கேன்சர் என்று கண்டுபிடிக்கப்பட்டதன் காரணமாக எல்லோருமே ஓராண்டுக்குள் இறந்து விடுவாள் என்று சொன்னார்கள். அப்பொழுது ஆரம்ப காலத்தில் அவர் ரெண்டே ரெண்டு சினிமா எடுத்திருந்தார். அந்த நேரத்தில் எங்கள் நிறுவனத்திற்கு வந்து மறைந்துவிட்ட அற்புதமான மருத்துவர் டாக்டர் சுந்தரம் அவர்களை பார்த்து, அவர் கிளினிக்கல் ஹெட்டாக இருந்தார், அவரை பார்த்து மகளுக்கு வைத்தியம் பார்க்க வந்தார். அவர் நாடி பிடிச்சி பார்த்து எல்லா ரிப்போர்ட்டையும் பார்த்துட்டு கேன்சர் தான், ஆனால் நியர் ஃபியூச்சரில் குழந்தை சாகாதுன்னு சொன்னார். அந்த பிரபல இயக்குனர் தான் வாட்சியை கழட்டி கையில் கொடுத்தாரு. நீங்கள் யார் முதல்ல அதை சொல்லுங்கன்னு கேட்டார் சுந்தரம் சார். உடனே அவர் சொன்னார், நான் வந்து சினிமா டைரக்டர்னார். அப்படியா, எத்தனை படம் எடுத்திருக்கிய? ரெண்டு படம். இனிமேல் வந்து நீங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, இது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, நாங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவர் சிகிச்சை கொடுத்தார். அந்த குழந்தை ஓராண்டுக்குள் மரித்து விடும் என்று சொல்லப்பட்டது அலோ அலோபதி டாக்டர்களால், பிரபல கேன்சர் மருத்துவமனைகளால் சொல்லப்பட்ட போது ஏழரை ஆண்டுகள் அந்த குழந்தை உயிரோடு இருந்தது. ஏழரை ஆண்டுகள் கழித்து டாக்டர் சுந்தரத்தினுடைய மடியிலே தான் மரணத்தை சந்தித்தது அந்த குழந்தை. அதற்குள் அந்த குழந்தையினுடைய அப்பா பிரபல டைரக்டர், மிகப்பெரிய டைரக்டர் ஆகிவிட்டார். அந்த குழந்தையினுடைய அண்ணன் மிகப்பெரிய நடிகர் ஆகிவிட்டார். நான் பேரை சொல்ல விரும்பவில்லை. அவர் டாக்டர் சுந்தரம் அவர்களுக்கு சுகர் இருந்தது.
அவர் ஒரு மாதம் ஏதோ ஒரு விரக்தியிலே மருந்தை சாப்பிடாமல் விட்டுவிட்டார். மருந்தை சாப்பிடாமல் சும்மா கை வைத்தியம், சாப்பாடு இதுகளில் பார்த்து எடுத்து கஷாயம் கஷாயம் குடிச்சிக்கிட்டு இப்படி காலத்தை தள்ளினார். சித்த மருந்துகளையும் எடுக்கவில்லை, அலோபதி மருந்தையும் எடுக்கவில்லை. அவர் அசால்ட்டாக இருந்தார். ரெண்டு கண்ணும் பார்வை போய்விட்டது. அவருக்கு ஐம்பத்தெட்டு வயதில் பார்வை போய்விட்டது. அறுபது வயதில் எங்களுக்கு ரிட்டையர்மெண்ட். ரெண்டு ஆண்டுகள் பார்வை குறைவோடு பணியாற்றினார். ஏன் சொல்லுகிறேன் என்றால், தயவு செய்து நீங்கள் சர்க்கரை வியாதிக்காரர்களும் பிபி வியாதிக்காரர்களும் டாக்டருடைய ஆலோசனை இல்லாமல் அந்த கை வைத்தியம் பார்த்தேன், இதில் அந்த இலையை போட்டு கஷாயம் பண்ணி சாப்பிட சொன்னால் சுகர் குறைஞ்சிரும்னா அது முக்கு முற்றிலும் குணமாயிரும்னா வச்சாம்னு சொல்லி எடுத்து யாரையும் ஏமாற்றி நீங்களாக நம்பி ஏமாந்து சீரழிஞ்சிடாதீங்க. நல்ல குவாலிஃபைடு டாக்டர், படித்து பட்டம் பெற்று நிபுணத்துவம் பெற்ற Siddha, Ayurveda, homeopathy, naturopathy, allopathy டாக்டர்கிட்ட யார்கிட்ட வேணாலும் போங்க. அவங்க சொன்னால் மருந்தை நிறுத்துங்க, நீங்களாக நிறுத்தாதீங்க. நிறுத்துனா கண் பார்வையை இழந்து விடுவீர்கள். இந்த சர்க்கரை வியாதி சீரழிச்ச வியாதி. ராத்திரியெல்லாம் யூரின் போய்கிட்டே இருக்கும், விடிய விடிய ஒன்றுக்கு போயே எனக்கு டயர்டாயிருதும்பாங்க. அதுக்கு தரமான இன்சுலினை செக்ரேட் பண்ணி இரத்தத்தினுடைய சர்க்கரையினுடைய அளவை குறைக்கக்கூடிய அற்புதமான மருந்தை இன்சோரெக்ஸ். இன்சோரெக்ஸ்னால் என்ன அர்த்தம்? Insulin will be secreted. அதை தான் இன்சோரெக்ஸ்னு வச்சுருக்காங்க மறைமுகமாக. அதே எனக்கா குளுக்கோவா, higher hyper glucose is called as sugar. Glucova குளுக்கோஸை சரி பண்ணக்கூடியது அப்படின்னு சிறப்பு வச்சுருக்காங்க. இவைகளை டாக்டருடைய ஆலோசனை பெற்று எந்த மருந்து கூடையும் சாப்பிடலாம், சுகர் குறையும். ஃபார் your information, நீங்கள் சாப்பிடுறீங்களான்னு கேட்பீங்க. எனக்கு சுகர் இருக்குது, நான் சாப்பிடுறேன், நல்லா இருக்குது, அற்புதமான மருந்து, எந்த விதமான எதிர் விளைவுகளையும் உண்டாக்காது. இந்த சுகர் மருந்து கூட நீங்கள் கைகால் வலி வரும், டயபெட்டிக் நியூரைட்டிஸ் அப்படி வரும். அந்த மாதிரி வரும்பொழுது இந்த ஏற்கனவே நான் சொன்ன டபுள் ஸ்ட்ரென்த் ஃபார்முலாவாகிய விக்ரோ பேக்கையும் சேர்த்து போடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். டயட் ரெஸ்ட்ரிக்ஷன் முக்கியம். அது வந்து கார்போஹைட்ரேட்டை குறைத்து விட்டு இரண்டு வேளை அல்லது ஒரு வேளை சர்க்கரையினுடைய அளவுக்கேற்ப, அதாவது இரத்தத்தில் கலந்த சர்க்கரையின் அளவிற்கேற்ப கார்போஹைட்ரேட்டை சாப்பிடு குறைத்துவிட்டு புரோட்டீனை சாப்பிட வேண்டும். புரோட்டீன் சாப்பிட்டால் கிட்னி அடிபடும் என்று சொல்லுகிறார்களே, உண்மைதான். அளவுக்கு அதிகமாக புரோட்டீன் சாப்பிடக்கூடாது. ஆகையினால புரோட்டீன் சாப்பிடுவதாக இருந்தால் அதில் சில மூலிகை மருந்துகளை சேர்த்து சாப்பிட்டால் புரோட்டீன் டிஃபிஷியன்சி வராது. புரோட்டீனால் அந்த புரோட்டீனால் எந்த எதிர்விளைவுகளும் வராது. எனவே தகுந்த நல்ல படித்த விவரம் அறிந்த நல்ல பிராக்டிஸ் உள்ள டாக்டர்களை கலந்து ஆலோசித்து சுகருக்கு உங்கள் உடம்பையும் கண்ணையும் நரம்பையும் கெடுக்காத வண்ணம் சிகிச்சை பெற்று வாயை கெட்டி நோயை கெட்டுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.